மூன்றாயிரம் ரூபாய் பாஸ் பெற்று ஆண்டு முழுவதும் சுங்கச்சாவடிகள் வழியாக பயணிக்க புதிய திட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமலுக்கு வருவதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. விண்ணப்பித்த பதினைந்து நாட்களுக்குள் வாக்காளர் அட்டை வழங்கப்படும். தற்போது ஒரு மாதமாகும் நிலையில் தேர்தல் ஆணையம் புதிய முடிவு. ஈரான் ஒருபோதும் சரணடையாது என்று உச்சபட்ச தலைவர் காமேனி திட்டவட்டம். என்ன செய்வேன் என்று யாருக்கும் தெரியாது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேட்டி. ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட நூற்று பத்து மாணவர்கள் டெல்லி திரும்பினர். ஈரானில் நிலைமை மிக மோசமாக இருப்பதாக பேட்டி. சட்டமன்ற தொகுதிகளை நான்கு நிறங்களாக பிரித்து திமுக தலைவர் Mu Ka Stalin one to one ஆலோசனை. வெற்றி வாய்ப்புக்கு ஏற்ப சிவப்பு, ஆரஞ்சு, இளம் பச்சை, அடர் பச்சை நிறங்களில் பிரித்து புதிய வியூகம். மா விவசாயிகளின் கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற கோரி கிருஷ்ணகிரியில் நாளை அதிமுக உண்ணாவிரதம். கே பி முனுசாமி தலைமையில் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டதாக அதிமுகவின் வைகை செல்வன் விமர்சனம். கூறுபவரின் கண்ணில்தான் கோளாறு உள்ளது என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பதிலடி. அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் சேர முடியவில்லை, யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் மதுரை பொதுக்கூட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு.
இங்கேயும் திறந்து வச்சுட்டு அங்கேயும் திறந்து வச்சாதானே நீ ஒழுங்கா இந்த பேரம் பேசலன்னா அந்த பக்கம் போயிருவேன்னு மிரட்ட முடியும். இங்க நீ ஒழுங்கா நான் கேட்கறத கொடுக்கலன்னா நான் இந்த பக்கம் போயிருவேன்னு மிரட்ட முடியும். அப்படி மிரட்டி தானே அரசியல் பண்ணணும். அப்படி ஒரு அரசியல் எங்களுக்கு தேவையில்லை.
ஆள்கடத்தல் வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்கும் ஏடிஜிபி ஜெயராமை பணியிடை நீக்கம் செய்தது அவரது நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும். பணியிடை நீக்கத்தை ரத்து செய்யவும் உச்சநீதிமன்றம் அறிவுரை. திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனிடம் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் திரும்ப ஒப்படைக்கப்படும். உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்த அமலாக்கத்துறை. ஜூலை ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் முடிவு. நோட்டீஸ் வழங்கியுள்ளதாக நிர்வாகிகள் அறிவிப்பு.
Edappadi அருகே அரசு பள்ளியில் ஆசிரியரின் டிஃபன் பாக்ஸ்களை சுத்தம் செய்த மாணவிகள். தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம்.
பாக்ஸ் வித்தியாசமா இருக்குது. நீங்க மூணு பேரும் சேர்ந்து தான் கழுவுவீங்களா?
சாத்தூர் அருகே தீப்பெட்டி தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தீப்பெட்டி பண்டல்கள் எரிந்து. அன்புமணி இன்று பொதுக்குழு கூட்டம் அறிவித்துள்ள நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் ஜி கே மணி. சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருளும் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதி. இந்தியா பாகிஸ்தான் போரை தாம் தான் நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் அறிவிப்பு. பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதால் தான் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததாக பிரதமர் மோடி தெளிவுபடுத்திய நிலையில் பேட்டி.
India. But I stopped the war between Pakistan and India. I stopped the war between two major nations, major nuclear nations.
I S அமைப்பிற்கு ஆள் சேர்த்ததாக கோவை அரபிக் கல்லூரியின் முதல்வர் உட்பட நான்கு பேர் கைது. தேசிய புலனாய்வு முகமை நடவடிக்கை. பண மோசடி புகாரில் காவல் நிலைய விசாரணைக்கு ஆஜராகாத பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை ரிஹானா பேகம் நீதிமன்றத்தை நாட உள்ளதாக புகார் அளித்தவர் பேட்டி. ஒற்றை சிறகு ஓவியா நாவலுக்காக எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணனுக்கு சாகித்ய பால புரஸ்கர் விருது. கூத்தொன்று கூடிற்று சிறுகதைக்காக எழுத்தாளர் லட்சுமிஹருக்கு யுவ புரஸ்கர் விருது அறிவிப்பு. மூன்றாயிரம் ரூபாய் பாஸ் பெற்று ஆண்டு முழுவதும் சுங்கச்சாவடிகள் வழியாக பயணிக்க புதிய திட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அமலுக்கு வருவதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. விண்ணப்பித்த பதினைந்து நாட்களுக்குள் வாக்காளர் அட்டை வழங்கப்படும். தற்போது ஒரு மாதம் ஆகும் நிலையில் தேர்தல் ஆணையம் புதிய முடிவு. ஈரான் ஒருபோதும் சரணடையாது என்று உச்சபட்ச தலைவர் காமேனி திட்டவட்டம். என்ன செய்வேன் என்று யாருக்கும் தெரியாது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேட்டி. ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட நூற்று பத்து மாணவர்கள் டெல்லி திரும்பினர். ஈரானில் நிலைமை மிக மோசமாக இருப்பதாக பேட்டி. சட்டமன்ற தொகுதிகளை நான்கு நிறங்களாக பிரித்து திமுக தலைவர் mk Stalin one to one ஆலோசனை. வெற்றி வாய்ப்புக்கு ஏற்ப சிவப்பு, ஆரஞ்சு, இளம் பச்சை, அடர் பச்சை நிறங்களில் பிரித்து புதிய வியூகம்.
மா விவசாயிகளின் கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற கோரி கிருஷ்ணகிரியில் நாளை அதிமுக உண்ணாவிரதம். கே பி முனுசாமி தலைமையில் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டதாக அதிமுகவின் வைகை செல்வன் விமர்சனம். கூறுபவரின் கண்ணில்தான் கோளாறு உள்ளது என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பதிலடி. அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் சேர முடியவில்லை, யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் மதுரை பொதுக்கூட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு.
இங்கேயும் திறந்து வச்சுட்டு அங்கேயும் திறந்து வச்சாதானே நீ ஒழுங்கா இந்த பேரம் பேசலன்னா அந்த பக்கம் போயிடும்னு மிரட்ட முடியும். இங்க நீ ஒழுங்கா நான் கேட்கறத கொடுக்கலன்னா நான் இந்த பக்கம் போயிருவேன்னு மிரட்ட முடியும். அப்படி மிரட்டி தானே அரசியல் பண்ணணும். அப்படி ஒரு அரசியல் எங்களுக்கு தேவையில்லை.
ஆள்கடத்தல் வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்கும் ஏடிஜிபி ஜெயராமை பணியிடை நீக்கம் செய்தது அவரது நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும். பணியிடை நீக்கத்தை ரத்து செய்யவும் உச்சநீதிமன்றம் அறிவுரை. திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரனிடம் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் திரும்ப ஒப்படைக்கப்படும். உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்த அமலாக்கத்துறை. ஜூலை ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் முடிவு. நோட்டீஸ் வழங்கியுள்ளதாக நிர்வாகிகள் அறிவிப்பு. எடப்பாடி அருகே அரசு பள்ளியில் ஆசிரியரின் டிஃபன் பாக்ஸ்களை சுத்தம் செய்த மாணவிகள்.
எந்த சார் இது?
தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம்.
பாக்ஸ் வித்தியாசமா இருக்குது. நீங்க மூணு பேரும் சேர்ந்தா கழுவுவீங்களா?
சாத்தூர் அருகே தீப்பெட்டி தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தீப்பெட்டி பண்டல்கள் எரிந்து. அன்புமணி இன்று பொதுக்குழு கூட்டம் அறிவித்துள்ள நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் ஜி கே மணி. சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருளும் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதி. இந்தியா பாகிஸ்தான் போரை தாம் தான் நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் அறிவிப்பு. பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதால் தான் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததாக பிரதமர் மோடி தெளிவுபடுத்திய நிலையில் பேட்டி.
India. But I stopped the war between Pakistan and India. I stopped the war between two major nations, major nuclear nations.
I S அமைப்பிற்கு ஆள் சேர்த்ததாக கோவை அரபிக் கல்லூரியின் முதல்வர் உட்பட நான்கு பேர் கைது. தேசிய புலனாய்வு முகமை நடவடிக்கை.
பண மோசடி புகாரில் காவல் நிலைய விசாரணைக்கு ஆஜராகாத பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை ரிஹானா பேகம் நீதிமன்றத்தை நாட உள்ளதாக புகார் அளித்தவர் பேட்டி. ஒற்றை சிறகு ஓவியா நாவலுக்காக எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணனுக்கு சாகித்ய பால புரஸ்கர் விருது. கூத்தொன்று கூடிற்று சிறுகதைக்காக எழுத்தாளர் லட்சுமிஹருக்கு யுவ புரஸ்கர் விருது அறிவிப்பு.